புதினா இல்லை, புதினா வைக்கலையா? போதும். பாருங்க, கலர் போட்டிங்கன்னா நல்லா கலர் வருமா, ஆனால் உடம்புக்கு நல்லதில்லை. அதனால் நான் கலர் போடலை. உங்களுக்கு வேணும்னா நீங்கள் போட்டுக்கலாம். நான் காரம் கரெக்டாக இருக்குது. நான் உப்பு மட்டும் கொஞ்சம் கம்மியாக இருக்குது, உப்பு மட்டும் கொஞ்சம் போட்டுக்கிறேன். இங்கே பாருங்க, கொஞ்சோண்டு தான். அப்புறமா போட்டு பெசரி வச்சுட்டேன். எப்படி ட்ரையாக இருக்குது பார்த்தீங்களா, தண்ணியே இல்லாமல். நீங்கள் தண்ணியோடு போட்டிங்கன்னா தண்ணி சொத சொத நின்றுடும், மசாலா வந்து பிரிஞ்சு வந்துடும். அதனால் இதை பாருங்கள், இப்படி வச்சுட்டு ஒரு ஆஃப் அன் ஹவருக்கு மேலே நீங்கள் எவ்வளோ ஒரு மணி நேரம் ஒன்றரை மணி நேரம் கூட வச்சுக்கலாம். ஒரு ஆஃப் அன் ஹவர் கண்டிப்பாக வச்சிடணுமா. ஃப்ரிட்ஜில், ஃப்ரீசரில் வைக்காதீங்க, ஃப்ரிட்ஜில் வைங்க. ஒரு ஆஃப் அன் ஹவர் குழம்பு வைக்கிறேம்மா. அதை பாருங்கள், கொஞ்சம் சீ சோம்பு போட்டுட்டேன்,
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
கருவேப்பிலை, வெங்காயம், தக்காளி நல்லா வதங்கட்டும். chicken போடலாம். ரெண்டு பதம் இருந்தால் போதும். கொஞ்சம் குழம்பு ஆகும் இல்லைம்மா. சோம்பு இந்த பட்டை வதங்கிடுச்சுமா, வதங்கி கொஞ்சம் chicken போடலாம்.
கொஞ்சம் சத்தமாக பேசுங்க.
இந்த பாரும்மா, கொஞ்சம் chicken தான் போட்டு குழம்பு வைக்க போகிறேன். இந்த பாருங்க போட்டிருக்கேன்.
கொஞ்சம் சத்தமாக பேசு.
மத்தியானம் Briyani நைட்டுக்கு வேணும்னுட்டு இந்த chicken குழம்பு கொஞ்சம் வைக்கிறேன் டிஃபனுக்கு. பாருங்கள், வதங்கட்டும். இல்லைம்மா, மஞ்சள் பொடி, மிளகாத்தூள், chicken வேகட்டும். அப்புறம் தேங்காய் அரைச்சி ஊற்றலாம். இதை பாருங்கள், ஊற்றிட்டா நல்லா chicken வேகட்டும். வெந்தோடனே தேங்காய் அரைச்சி ஊற்றலாம். ஆ வெந்தோடனே தேங்காய் அரைச்சி ஊற்றி இறக்கிடலாம். இதை இந்த பாருமா, தேங்காவும் நான் கரம் மசாலா அதில் போடல, அதனால் பட்டை மசாலா அதில் போட்டுறேன். போட்டு அரைச்சி ஊற்றிடுறேன்.
சொல்லுங்கம்மா.
தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டோமா. கொஞ்சோண்டு மிளகுத்தூள் போட்டோம்னா நம்ம குழம்பு ரெடி. நம்ம இதை ரெண்டு விசில் வச்சா சரியாக இருக்குமா?
நீங்கள் குக்கரில்
நான் சரி க கடாய் இருக்கிறது கடாயில் தாளிச்சிட்டேன் நான், குக்கர் வைக்க வேண்டான்னுட்டு. இது கூடவே கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுடலாம். குழம்பு நல்லா கொதிக்கிட்டோம். கொஞ்சம் பெப்பர் பொடி போட்டுடலாம் இது கூடவே. ம் உப்பு காரம் கரெக்டாக இருக்குது. ஒன்றரை ஸ்பூன் மிளகாய் பொடி போட்டுடலாம். அவ்வளோதான். கொச்சோன்னா மிளகு ப மல்லிப்பொடி பொடி இறக்கிடலாம் குழம்ப. போட்டாச்சும்மா.
சரி, கொத்தமல்லி போட்டு
கொத்தமல்லி போட்டுட்டேன். போட்டுட்டு ஆஃப் பண்ணிடுறேம்மா. கொச்சிடுச்சு, நான் ஆஃப் பண்ணிவிட்டு இறக்கிடுறேன்.
chicken குழம்பு ரெடி. Briyani ஓகே, சொல்லுங்கம்மா.
Briyani ஒன்றரை கிலோ அரிசி போட்டிருக்கேம்மா. ஒரு கிலோவுக்கு கால் கிலோ கணக்கு. நான் நெய்யும் இதுவும் கலந்து நான் ஊற்றிக்கிறேன். ஆறு ஒன்பது ஏழு எட்டு ஒன்பது. நெய்யும் நான் கொஞ்சம் கலந்து ஊற்றிக்கிறேம்மா.
என்ன சாண்டி?
பட்டை லவங்கம் எல்லாம் மசாலா ஐட்டம்லாம் போட்டுட்டேன் போட்டுட்டேம்மா.
ரெண்டு பழம் இருக்கு. அவ்வளோ போட்டா.
வெங்காயம் கட் பண்ணி வச்சுருக்கேம்மா. வெங்காயம் போடுறேன் பாருங்க. வெங்காயம் நல்லா வதங்கட்டம்மா. அப்புறமா மற்ற ஐட்டெல்லாம் அப்புறம் போடலாம். வெங்காயம் முதல்ல நல்லா வதங்கணும். வெங்காயம் நல்லா வதங்கட்டும். பச்சை மிளகா பச்சை மிளகா போடுறேன் பாரும்மா.
சொல்லுங்க
உடச்சி தான் போடுறேன். ஒரு பத்து பச்சை மிளகா போடுறேம்மா. மிளகாத்தூள் போட்டுக்கலாம் மற்ற காரத்துக்கு. மிளகாத்தூள் வந்து கொஞ்சம் பச்சை மிளகா காரம் இருக்கா என்னன்னு டெஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. ஒரு மிளகா காரம் இருக்க மாட்டேங்குது. காரம் இருக்கா என்னன்னு டெஸ்ட் பண்ணி போட்டுக்கோங்க. இது கொஞ்சம் காரம் இருக்குது இது. அதனால் ஒரு பத்து மிளகா போடுறேன். மிளகாத்தூள் போட்டுக்கிறேன்.
சொல்லுங்கம்மா.
கொத்தமல்லியும் புதினா கட் பண்ணி போட்டுக்கோங்க. புதினா மண் இருக்குமா, தண்ணி நிறைய வச்சு அலசி போடுங்க. நிறைய மண் இருக்கும் அதில். சும்மா டேப்பில் வச்சு அப்படியே அலசிங்கன்னா அந்த மண் போகாது. ஒரு பாத்திரத்தில் நிறைய தண்ணி வச்சுட்டு அதில் அலசி எடுத்துக்கோங்க. கொஞ்சம் இது வதங்கணுன்னா தக்காளி போட்டுக்கலாம். வதங்க
பக்கத்தில் அந்த தண்ணி இருக்குமா? தம் போடவா?
ஆமாம், தம் போடல, அளவுக்கு தான். இது Briyani ஊற்றுறதுக்கு அளந்து வச்சுருக்கேன். அம்மா ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணிம்மா நான் அளந்து வச்சுட்டேன். நான் கிண்ணத்தில் அளந்தேன். ஒன்றரை கிலோ அரிசி போட்டிருக்கேன். நான் கிண்ணத்தில் அளந்துக்கிட்டேன். அது ஒன்றரை ஒன்றரை பங்கு தண்ணி வச்சுருக்கேன். பக்கத்தில் காஞ்சிட்டு இருக்குது. தக்காளி போட்டுறேன். அப்புறமா இஞ்சி பூண்டு இப்போ கொஞ்சம் உப்பு போட்டுடுங்கம்மா. இஞ்சி பூண்டு போட்டுட்டு உப்பு போட்டிங்கன்னா அடியில் போய் பிடிக்காது. கொஞ்சம் இதுக்கு தேவையான அளவு உப்பு மட்டும் இப்போ போட்டுடலாம். அப்புறம் கொஞ்சமாக போட்டுடலாம். அவ்வளோதான். போட்டு வதங்கட்டும். வதங்கட்டோன்னா chicken போடுறேன்.
இல்லை.
இந்த பாருமா, வெங்காயம் தக்காளி வதங்குது. எல்லாம் போட்டோம்மா. இஞ்சி பூண்டு வெங்காயம் தக்காளி மசாலா ஐட்டம் எல்லாமே போட்டாச்சு. அடுத்து chicken போட்டுட்டு மிளகாத்தூள் போட்டுட்டு இந்த இதிலே மிளகாத்தூள் இப்போ நான் கொஞ்சம் போட்டுடுறேன். போட்டால் கொஞ்சம் கலர் கிடைக்கும். மிளகாத்தூள் மட்டும் இப்போ போட்டுறேன்.
மிளகாத்தூள் எவ்வளோ அளவுமா? பச்சை மிளகா போட்டுக்கோம்ல.
இந்த பாருமா, ஒரு கிலோவுக்கு இதில் ஒரு ஸ்பூனுமா. நான் ஒன்றரை கிலோ போட்டிருக்கேன். அதுக்கு நான் அது அரை ஸ்பூன் போடுறேன். உங்களுக்கு காரம் வேணும்னா இன்னும் கூட கொஞ்சம் போட்டுக்கலாமா. நான் பச்சை மிளகா ஒரு பத்து பச்சை மிளகா போட்டிருக்கேன். ஒரு கிலோவுக்கு எட்டு பச்சை மிளகா கார பச்சை மிளகா வந்தால் கணக்கு. நான் பத்து பச்சை மிளகா போட்டிருக்கேன் ஒன்றரை கிலோவுக்கு. பார்த்துன்னு காரம் போட்டுக்கலாம், பத்தலைன்னா போட்டுக்கலாம். அதை இப்போ போட்டால் கொஞ்சம் கலர் வரும், அதனால் இப்போ போட்டிருக்கேன். பாருங்க, கலர் போட்டுட்டேன் பாருங்க. இப்போ வந்து சிக்கனை போட்டால் அந்த chicken வதங்கிறதுக்கும் இந்த வெங்காயம் தக்காளி குழையிறதுக்கும் சரியாக இருக்கும். தயிர் ஊற்றி,
தயிர் எவ்வளோமா?
தயிர் ஒரு கிலோவுக்கு நூறுமா. ஒரு கிலோவுக்கு நூறு தயிர் ஊற்றினா சரியாக இருக்கும். இது நல்லா வதங்கணும்மா. நல்லா வதங்கி வேகணும். இதுலேயே எண்ணெயிலே வேகும். கொஞ்சம் மூடி கூட போட்டுடலாம், வேகட்டும். நான் இதுக்கு கொஞ்சம் உப்பு போடுறேம்மா. கொஞ்சம் வேகட்டும், மூடிட்டோம். மூடிட்டு வேகட்டும் கொஞ்ச நேரம் பொறுத்து நான் காட்டுறேன்.
சொல்லுங்கம்மா.
சிம்மில் சிம்மில் வச்சு தான் இதை வேக வைக்கணும், இல்லைன்னா அடி பிடிச்சிடும். சிம்மில் வச்சு தான் வேக வைக்கணும். இன்னும் கொஞ்சம் வேகணும் சிக்கனு. வெந்தோடனே நம்ம தண்ணி ஊற்றலாம். வேகணும் சிக்கன் இன்னும் கொஞ்சம் வேகணும். chicken இன்னும் கொஞ்சம் வேகணும். வேகட்டும். வெந்தோடனே தண்ணி ஊற்றலாம்.
இந்த பாருமா, chicken வெந்துருச்சு பாருங்கள். சரிங்களா? chicken வெந்து போச்சு நல்லா. நான் தண்ணி பக்கத்தில் வச்சுருக்கேன், சுடு தண்ணி. இதுக்கு ஒன்றுக்கு ஒன்றரை அரிசிக்கு ஒரு ஒரு கிண்ணம் அளந்துக்கிட்டேன். கிண்ணத்தில் ஒன்றுக்கு ஒன்றரை தண்ணி வச்சுருக்கேன். அதை ஊற்றுறேன் பாருங்க. இப்போ நீங்கள் உப்பு காரம் போட்டுக்கோங்கம்மா. வேணும்னா நீங்கள் கலர் வேணும்னா போட்டுக்கோங்க, நான் போடலை. நீங்கள் வேணும்னா போட்டுக்கோங்க கலர் வேணும்னா அந்த டைமில். பாருங்க, உப்பு வந்து சிக்கனுக்கு வத அதை வெங்காயம் தக்காளி சிக்கனுக்கு போட்டாச்சுமா. இப்போ வெறும் பிரி அந்த பிரியாணிக்கு இதை பாருங்கள், ஒரு ஒரு கிலோக்கு ஒரு புடி, அதில் பாதி, ஒன்றரை கிலோ இல்லைங்களா, அதில் பாதி போட்டிருக்கேன், அவ்வளோதான். கொதிச்ச உடனே அரிசி போடலாம். அரிசியை வந்து தண்ணி சுத்தமாக வடிகட்டிட்டு தான் போடணும். ஏன்னா நம்ம தண்ணி ஊற்றிட்டோம் அதில் கரெக்டாக வடிகட்டிட்டு தான் போடணும். தண்ணியே இல்லாமல் சுத்தமாக அடி அரிசியை வடிகட்டிட்டு தான் போடணும். உப்பு காரம் இப்போ செக் பண்ணிக்கோங்க.
இப்போ சொல்லுங்க.
உப்பு காரம் கரிக்கணும் கொஞ்சம். உப்பு இந்த டை ஸ்டேஜில் வந்து கரிக்கணும். கரெக்டாக இருந்ததுன்னா பத்தாது சாதம் வேகிறதுக்கு, கொஞ்சம் கரிப்பாக இருக்கணும். ஒரு கல் தூக்கலாக இருந்ததுன்னா தான் அரிசி போட்டால் கரெக்டாக இருக்கும். கொதிக்கிட்டோம், நான் அரிசி போட்டேன்.
சொல்லுங்க, சொல்லிட்டு போடுங்க.
இந்த பாருமா அரிசி, இந்த பாருமா அரிசி போடுறேன்.
சொல்லுங்க. தண்ணி கொதிச்சோடனே தானே போடுறீங்க?
ஆமாம்மா, தண்ணி கொதிச்சோன்னா தான்
சொல்லுங்கம்மா.
நல்லா கலரிடுங்கம்மா. கலரிட்டு அந்த ஓரம் எல்லாம் நல்லா கலரிடுங்க, போய் உட்காந்துரும் அரிசி. கலரிட்டு மூடிடுங்க. ஒரு கொதி கொதிச்சோன்னா நான் எப்படி கலருன்றதை காட்டுறேன் பாருங்க.
சொல்லுங்க.
இந்த பாருமா, அரிசி வந்து உடையாமல் கலரணும். இன்னும் கொஞ்சம் வந்தோடனே தம் போடலாம்.
இந்த டைமில் கலர் வேணா போட்டுக்கலாமாம்மா?
ஆ இந்த டைமில் கலர் வேணா கூட நீங்கள் மேலேயே கூட போட்டுக்கலாமா, லைட்டாக மேலேயே கூட நீங்கள் போட்டுக்கலாம். பாருங்க, இந்த கொஞ்சம் வரட்டுமா தம்மு போடலாம்.
சொல்லிட்டு போடுங்கம்மா.
ஆ தம்மு போட்டுட்டு
உள்ள இல்லை, உள்ள அரிசி எப்படி இருந்திருக்குன்னு காட்டவே இல்லையே.
ஆ இந்த பாருங்க, இந்த பாருங்கம்மா போட்டேன் பாருங்க. இப்போ சத சதம் இருக்குது பார்த்தீங்களா? இந்த ஸ்டேஜில் தம் போடணும். தண்ணி ஃபுல்லாக இழுத்து வச்சு பாருங்க. பாருங்க, இந்த ஸ்டேஜில் பண்ணிட்டு தம்மு போட்டு இதை பாருங்க. இந்த தவாவை நான் வந்து கீழே வைக்கிறேன். இது கீழே தவா வச்சுட்டு நல்லா ஒரு பத்து அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டில் வைங்கம்மா. தவா சூடு ஏறணும்ல, அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டில் வைங்க. இதை பாருங்க, தண்ணி பக்கத்துலேயே வச்சுருக்கேன், கொதிக்குது. தூக்கி நான் தம் போட்டுறேன். அவ்வளோதான், இருபது நிமிஷம். இதை பாருங்கள், இது ஒரு அஞ்சு நிமிஷம் ஹையில் வச்சுட்டு ஸ்லிம் பண்ணி ஒரு இருபது நிமிஷம் அதை டிஸ்டர்ப் பண்ணாதீங்க, அப்படியே விட்டுடுங்க. ஃபுல் சிம்மில் இருக்கணும். ஒரு அஞ்சு நிமிஷம் தவா சூடுக்காக நான் அஞ்சு நிமிஷம் ஃபாஸ்ட்டாக வச்சுருக்கேன். இதை பாருங்க, போட்டுட்டு ரெண்டு நிமிஷம் அப்படியே விட்டுடுங்க. இதை பாருங்க, பிரிஞ்சு வரல பாருங்க, காரம் துளி கூட பிரிஞ்சு வரல பாருங்க. கார்ன்ஃப்ளவர் அதிகமாக போட்டிங்கன்னா கூட பிரிஞ்சு வந்துடும்மா.